அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க்கை கவிதை. வாழ வந்தோரே, வாழும் நல்லோரே, வணக்கம். இது ஒரு வாழ்க்கை கவிதை, வாழ்க்கை ஈன்ற கவிதை, வாழ்வை வழங்கும் கவிதை. வாங்கிக் கொள்ளுங்கள் மனதில், வளமே தழைக்கும் வாழ்வில். வாழ்வெனில் யாதெனக் கேட்டேன், வாழ்ந்து பாரென யாவரும் கூறினர். வாழ்ந்து பார்த்தே உணர்ந்திட புகுமின், வாழும் காலம் போதாதல்லவா? வர்த்தகம் சொன்ன பள்ளிக்கூடம் வாழ்வை சொல்லித் தரவில்லையே. வாழ்வை சொல்ல தரவரினும் வகுப்பில் பாடம் இனிக்கலையே. யாரை சொல்லியும் குற்றமில்லை, குற்றம் காண்பதில் பலனில்லையே. நமக்கு நாமே நாம் கற்போம் நாளும் பொழுதும் நடப்பினிலே. ஆமாம், வாழ்வென்ன புதைபொருளா இல்லை மறைபொருளா? வாழ்வென்ன புதைபொருளா இல்லை மறைபொருளா? போர்க்களமா இல்லை விளையாட்டா? போட்டிக்கு போட்டியிடும் பந்தயமா? புரியாமல் மனிதகுலம் சாய்ந்திடுமா? வாழ்வின் பொருள் புரிந்தால் பொழுதெல்லாம் இனிதல்லவா? இனிமைதான் இவ்வாழ்வின் பயனல்லவா? இன்று வாழ்க்கை ஒரு பயணம் என்று வாழ்வோர் உணரவில்லை. வாழ்க்கை ஒரு பயணம் என்று வாழ்வோர் உணரவில்லை. உணர்ந்திருந்தால் ஒரு கோபம் இல்லை, உறவறுக்கும் குரோதம் இல்லை, உயிர் பறிக்கும் விரோதம் இல்லை, அண்ணன் தம்பி பிரிவு இல்லை, ஆசை கோபம் களவு இல்லை, வேண்டாத அடிதடிகள் வீதியில் இல்லை, வேண்டுதற்கு ஆலயங்கள் தேவையும் இல்லை. இல்லாமை கொல்லாமை இயலாமை துன்பமயம் ஏதுமின்றி இன்பம் கண்டிருப்போம், இமயம் தொட்டிருப்போம். இன்று வாழ்க்கை ஒரு பயணம் என்று வாழ்வோர் உணரவில்லை. இங்கே பள்ளியிலே இடம் பிடிக்க போராட்டம், தேரின் வடம் பிடிக்க போராட்டம், வாழ்வில் தடம் பதிக்கும் நாட்டமின்றி அடம்பிடிக்கும் மனிதர் இவர். ஆறடியில் அடங்கும் இவர் ஓர் அடியும் தரமாட்டார். கொடுக்க மனமில்லா காரணத்தால் பறிகொடுத்தார் அபிமானம், மனிதாபிமானம். ஊரெல்லாம் சேறு வீசினும் உலகம் இது தார் பூசினும் வீம்பிங்கே போவதில்லை, விட்டு இவரை விலகுவதில்லை. யாவையும் அறிந்து புரிந்து உணர்ந்து இவர் தெளிவதற்கு அன்றாட அனுபவங்கள் போதிடுமா? யாவையும் அறிந்து புரிந்து உணர்ந்து இவர் தெளிவதற்கு அன்றாட அனுபவங்கள் போதிடுமா? இந்த வாழ்க்கை வியக்க வைக்கும் வாழ்க்கை.
ஏனென்று தெரியாமல் எத்தனையோ நடக்கும், யாதொன்றும் புரியாமல் அத்தனையும் கடக்கும். ஏனென்று தெரியாமல் எத்தனையோ நடக்கும், யாதொன்றும் புரியாமல் அத்தனையும் கடக்கும். புரியாத பூமி இது புதிராகச் சுழலும், புதிதாக மீண்டும் உயிர் ஒன்று அவிழும். புரியாத பூமி இது புதிராகச் சுழலும், புதிதாக மீண்டும் உயிரொன்று அவிழும். வருடங்கள் நொடியாக சுகபோகம் நிகழும். வருடங்கள் நொடியாக சுகபோகம் நிகழும். நொடி கூட நுகத்தடியாய் சில நேரம் அழுத்தும். நொடி கூட நுகத்தடியாய் சில நேரம் அழுத்தும். வருடங்கள் நொடியாக சுகபோகம் நிகழும், நொடி கூட நுகத்தடியாய் சில நேரம் அழுத்தும். ஒன்றன் பின் ஒன்றாக பல கோடி மலரும், உணர்வுக்கும் அறிவுக்கும் ஓயா போர் மூழும். நேற்று இன்று நாளை என நிகழ்வெல்லாம் மாறும். நேற்று இன்று நாளை என நிகழ்வெல்லாம் மாறும். நினைப்புக்கும் நடப்புக்கும் இடைவெளிகள் கூடும். நினைப்புக்கும் நடப்புக்கும் இடைவெளிகள் கூடும். நித்தம் இந்த நெஞ்சினிலே யுத்தங்கள் மோதும். நித்தம் இந்த நெஞ்சினிலே யுத்தங்கள் மோதும். தடுமாறி தடைமீறி சித்தம் விடை தேடும். தடுமாறி தடைமீறி சித்தம் விடை தேடும். அன்னையும் தந்தையும் இயற்கை இந்த நன்கொடை. நம் அன்னையும் தந்தையும் இயற்கை இந்த நன்கொடை. அன்னையும் தந்தையும் இயற்கை இந்த நன்கொடை. முன்னெதுவோ பின்னெதுவோ முகவரியை எவர் அறிவார்? முன்னெதுவோ பின்னெதுவோ முகவரியை எவர் அறிவார்? விண்ணையும் மண்ணையும் வியந்திடத்தானோ உன்னையும் என்னையும் உருக்கொண்டது உலகு. விண்ணையும் மண்ணையும் வியந்திடத்தானோ உன்னையும் என்னையும் உருக்கொண்டது உலகு. அன்பு நேயர்களே, நான் உங்கள் கவிஞர் மா. திருவள்ளுவர். வாழ்க்கை என்பது பெரும்பாலும் ஒரு புதிராகவே இருக்கிறது. கவிதைகளில் இயற்கையையும் சமூகத்தையும் அன்றாட நடப்புகளையும் நிறைய சொல்லியிருந்தாலும் வாழ்க்கை என்பது பேசப்படாமல் இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒரு சிறு குறுந்தொடராக கவிதைகளை சமர்ப்பித்திருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸாகவும் உங்களுடைய விருப்பங்களை லைக்ஸாகவும் தெரிவித்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து என்னுடைய காணொளிகளை கேட்பதற்கும் காண்பதற்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.